சனிக்கிழமை அன்று இந்த கலர் ஆடைகளை அணியக்கூடாது ஏன்? சனிக்கிழமைகளில் பலர் கருப்பு நிற ஆடைகளை அணிவாங்க. ஏன்னா சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரியது. வேத சோடத்தில் சனி நீதியின் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கருப்பு அப்படிங்கிறது சனியின் நிறம். சனிக்கிழமையன்று கருப்பு அணிந்தால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். ஜோதிடத்தில் இந்த நிறம் ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு நபரோட ஆளுமை பண்புகளை தீர்மானிக்க நிறம் உதவுகிறது. சனிக்கிழமையில் கருப்பு அணிவதால் பல நன்மைகள் கிடைக்கும். ஜோதிட ரீதியாக கருப்பு என்பது பாதுகாப்பின் நிறம். இது பல்வேறு எதிர்மறை சக்திகளிலிருந்து நம்மை பாதுகாத்து பாதுகாப்பை வழங்குகிறது. சனிக்கிழமை கருப்பு அணிந்து கொள்வது சிறப்பு பொதுவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சனியோட சிவப்பு கண்களை தவிர்க்க நீங்கள் சனிக்கிழமையன்று கருப்பு ஆடைகளை அணிய வேணுங்க. சரி, சனி ஏன் கருப்பு நிறத்தை விரும்புகிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சனியின் தாயார் பெயர் சாயா. அவள் கர்ப்ப காலத்தில் சிவபெருமானுக்காக கடுமையான தவம் செஞ்சாள். இதனால் கர்ப்ப காலத்தில் அவளால் உடல்நிலையை சரியாக கவனிக்க முடியலை. இதன் காரணமாக சனி கருப்பு நிறத்தோட பிறந்தாராம். அதனால் சனிக்கு கருப்பு நிறம்னா ரொம்ப பிடிக்குமா. சனிக்கிழமை அன்று கருப்பு அணிந்தால் சனி பகவானோட அருள் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி தோஷம் இல்லைன்னா ஏழரை சனி இருந்தால், பிற பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறலாம். ஏன்னா கருப்பு நிறம் சனி பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுதுங்க. அதே மாதிரி சனிக்கு நீலம் கருப்பு நிற ஆடைகள் பிடிக்கும். சனி பகவானின் அருள் பெற நீலம் கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும். சனிக்கிழமையில் கருப்பு நீல நிற ஆடைகளை அணிகிறதுனால அனைத்து துறைகளிலையும் வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமை அன்று கருப்பு அணிந்தால் உங்களின் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் விலகும். நீங்கள் கருப்பு ஆடைகளை அணிந்தால் ஏழரை சனியின் தீமைகளை சமாளிக்க ஜோதிடம் உதவும். உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனை இருந்தால் அதிலிருந்தும் நிவாரணம் பெறலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் சனிக்கிழமை சிவப்பு நிற ஆடையை அணிய வேண்டாம். சிவப்பு நிற பொருட்களை வாங்கக்கூடாது. இதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏனெனில் சிவப்பு நிறம் செவ்வாய் கிரகத்தின் நிறம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு சிவப்பு நிறம் பிடிக்கும் அப்படின்னா சிவப்பு எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வாய்க்கும் சனிக்கும் இடையே நல்ல உறவு இல்லை. இரண்டும் எதிரெதிர் கிரகங்கள். சனிக்கிழமையில் செவ்வாயின் நிறத்தை அணிந்தால் கஷ்டங்கள் உங்களுக்கு ஏறிக்கொள்ளும்.
அது மட்டும் இல்லைங்க, சனிக்கிழமையில் வெள்ளை அணியக்கூடாது. இதிலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்காது. இந்த எல்லா காரணங்களுக்காகவும் சனிக்கிழமை அன்று சிவப்பு வெள்ளை நிறத்தை அணியாமல் இருப்பது ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.